ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து அண்ணாச்சியில் வந்து இன்றைக்கி வந்து ஆர்டர் போட்டிருக்கோம் ரெண்டு பாக்ஸ். வாங்க வந்து அதை வந்து ஓப்பனிங் பண்ணலாம்.
அண்ணாச்சி ஆப் சரவணா ஸ்டோர்லேருந்து
சரவணா ஸ்டோர்லேருந்து அண்ணாச்சி ஆப்பில் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் நம்மளுக்கு வந்து எடுத்தோடனே வந்து புது கட்டப்பை ஒன்று கொடுத்துட்றாங்க. அப்புறம் நான் வந்து எங்கள் அப்பாவுக்காண்டி ஒரு பேக் வந்து மினி பேக் மாதிரி ஆர்டர் போட்டிருக்கேன் பாருங்க.
அவங்க சும்மா ட்ரெஸ் மட்டும்தான்.
அப்புறம் வந்து பவுச்.
இது எல்லாமே ஜஸ்ட் 49 ருபீஸ்.
இது வந்து 49 ருபீஸ் தான். இந்த பேக் வந்து வெறும் 200 ருபீஸ் தான். எல்லாமே 49 ருபீ தான்.
ட்ரெஸ் மட்டும்.
பவுச், T-shirt.
நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
இது பார்க்கவே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ். கலர்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இது வந்து பேண்ட்டு. எல்லாமே அண்ணாச்சி ஆப்பில் வாங்கினா ஃபுல்லாக குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து டிஷர்ட் வித் பேண்ட் வந்து காம்போவில் கிடைக்குது. அப்புறம் வந்து குவாலிட்டியான ஹெட்செட். இந்த மாதிரி கூட வாங்க முடியாது, அண்ணாச்சி ஆப்பில் வாங்கலாம். நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஃப்ரீ கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் அது கவனிக்கவே இல்லை. இதில் வந்து நம்மளுக்கு வந்து மஞ்சள் கலரில் வந்து கலர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா வலுவலுன்னு இருக்குது. ஏதாச்சும் ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி இதை வந்து பயன்படுத்திக்கலாம். குவாலிட்டியாக இருக்குது. பேக் ஆர்டர் போட்டிருக்கோம்.
இது ஃபுல்லாக அந்த
குவாலிட்டியான பர்ஸ் ஆர்டர் போட்டிருக்கோம். இது வந்து ஜஸ்ட் 49 ருபீஸ் தான்.
ட்ரௌசர்.
இது ஒரு ப்ரௌன் கலர் ட்ரௌசர். அப்புறம் வந்து இது வந்து
எனக்கு
ப்ளூ அண்ட் பிங்க் வந்து காம்போவில் கொடுத்துருக்காங்க.
அது எனக்கு டிஷர்ட்.
நல்லா இருக்கு.
எனக்கு மம்மிக்கு.
இது வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் காரவங்க நல்லா சூப்பராக போட்டுக்கலாம்.
போ, நீங்கள் டக்கு டக்குன்னு காமிங்க.
அப்புறம் வந்து இந்த பிங்க் கலர் டிஷர்ட். இது வந்து சின்ன பிள்ளைங்க ரொம்ப அழகாக போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து டபுள் எக்ஸ்எல். இது வந்து சார்ஜிங் ஒயர். இது வந்து என்னென்னா சார்ஜருக்கு மாட்டுவோம்ல, அதுதான் அது. இது வந்து பாத்திரம் விளக்குற ப்ரஷ். இது வந்து ஒரு டிஷர்ட். கலர் பார்க்கவே லுக்காக இருக்கும். நீங்கள் வெளில போட்டு போனீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது வந்து க்ரீன் டிஷர்ட். இது ஒரு ட்ரௌசர்.
ட்ரௌசர்.
இது ஒரு பிங்க் கலரில் வந்து ஷர்ட் மாதிரி, டிஷர்ட் மாதிரி. இது வந்து ஜிப்லாக் T-shirt நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. எனக்கு பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்குது. இது பிளாக் அண்ட் டிஷர்ட். இது வந்து ஜிப்லாக் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு பார்க்க.
கலர் சேஞ்ச்.
கலர் மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கு.
ரெண்டுமே வந்து நம்ம ஷால் மாக்கு தான். ரெண்டுமே ஷாலு மாக்கு தான்.
ஷால் மார்க் தான். கொஞ்சம் கட் பண்ணு. சரி, ரெண்டுமே
ஆ இருக்கா? Just 49 rupees only.
Just 49 rupees only.
எல்லாமே வந்து 49.
எல்லாமே 49 ருபீஸ் தான். அண்ணாச்சி மீஷோவோட எனக்கு அண்ணாச்சி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது வந்து ஆஃபரில் வாங்கினது சொல்லியிருப்பா.
இது வந்து ஆஃபரில் வாங்கினது. இதுவும் வந்து 50 ருபீஸ் தான்.
49.
இது வந்து அண்டர்வேர் ட்ரௌசர். இது வந்து
டவுசர்.
ரெண்டு பேக் கொஞ்சம் கட் பண்ணு.
ஆமாம், 2 பேக்.
என்கிட்ட ரெண்டு பேக் சொல்லவே இல்லை பாத்தியா? பேக் நல்லா குவாலிட்டியாக இருக்கு. ஏதாச்சும் வந்து இப்போ சைஸ் மட்டும் சின்னதாக இருக்கு.
ஆனால் சைஸ் மட்டும் சின்னதாக இருக்குது. நான் கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தேன் பேக்கு.
அதான் நான் கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தேன்.
ஆனால் உள்ள ஹீட் தாங்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் கம்மியாக கொண்டு போகிறவங்களுக்கு இந்த பேக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்.
அப்பாவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீ முறைக்கிறதெல்லாம் வரும் பார்த்துக்கோ.
ஓகே,
அது டிஷர்ட்டா?
அப்புறம் வந்து ஒரு டிஷர்ட்
ம், ஓகே.
XXL. அப்புறம் வந்து ஒரு பிளாக் டிஷர்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அட்ராக்டிவ் கலர்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்த பார்சல் நம்ம பிரிச்சிடலாம். எங்க எடுத்துக்கலாம். என்னோட பாக்ஸ் ரொம்ப ஹைட்டாக இருக்கு.
அவ்வளோ நல்லா நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல.
அப்புறம் வந்து நம்மளுக்கு இதில் வந்து ஒரு கட்டப்பை கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து நைட்டி நம்மளுக்கு வந்து அவைலபிளாக விற்கும். வந்து சூடு நம்மளுக்கு வந்து நைட்டி, இதுவும் நைட்டி தான். 3 in 1 nightie. இது என்னது? இதுவும் நைட்டி தான். இதுவும் நைட்டி தான். ப்ளூ அண்ட் எல்லோ கலர். இதுவும் நைட்டி தான். 2 in
night dress. என்னாச்சு?
ஃபர்ஸ்ட்லேருந்து
ஒன்றும் இல்லை, ஒன்றா
இது வந்து நைட் ட்ரெஸ் வந்து 2 in 1 கலரில் இருக்குது. நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து பாய்ஸ் வேர் வந்து ஷர்ட். இதுவும் பாய்ஸ் வேர் தான். இதுவும் ஜென்ட்ஸ் வேர் தான். இது வந்து ஆரஞ்சு கலர். இது வந்து நம்மளுக்கு வந்து பேண்ட் வந்து பாப்பாலோலோ அப்படின்னு வந்து ஒரு கம்பெனியில் வந்து கொடுத்துருக்காங்க.
பாப்பாலோட பாப்பலோ தொலைத்தல.
அப்புறம் வந்து இதுவும் நைட்டி தான். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர். அப்புறம் வந்து ஒரு தட்டு. அப்புறம் வந்து ஒரு தட்டு சேர்த்து இதுவும் 49 ருபீஸ் தான்.
இதுவும் ஜஸ்ட் 49 ருபீஸ் எல்லாம் சேர்த்து.
ஒரு டம்ளர், ஒரு இந்த காய வைக்கிற மாதிரி ஒரு இது, அப்புறம் வந்து தட்டு. இது ஜஸ்ட் 49 ருபீஸ் தான். உங்களுக்கு வந்து கடைக்கும் அவைலபிளாக வேணுமா சீக்கிரமாக வாங்கிடுங்க.
ஸ்டாக் இருக்க வரைக்கும்.
இதுவும் வந்து லேடிஸ் வந்து ஷர்ட் தான், சின்ன பிள்ளைங்க என்ன மாதிரி ஒரு சின்ன பிள்ளை போடும்.
வச்சு சின்ன பிள்ளைங்க போடுறது. உன்னோட குட்டி பிள்ளை போடுறது சர்வினி. இது ஃபுல்லாக காயத்ரி ஐட்டம்ஸ். அது அவளோட பாப்பா.
இது என்ன அது நான் சொல்லிக்கல.
டவுசர் தான் பாப்பாக்கு.
இது ஒரு ட்ரௌசர் வந்து சும்மா ஒரு 3 வயசு 2 வயசு குழந்தைங்க வந்து போட்டுக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அந்த அண்ணாச்சி ஆப்பில் வந்து போட்டிங்கன்னா.
நீங்கள் கொஞ்சம் பின்னாடி இது பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். ம், ஓகே.
இது வந்து நைட்டி மாதிரி தான் இருக்கும். இதான் வந்து சாதா நைட்டி. இது வந்து கொஞ்சம் பிராண்டட் நைட்டின்னு நினைக்கிறேன். பார்க்கவே லுக்காக இருக்குது. இது வந்து ஷர்ட் மாதிரி. இது ஷர்ட் மாதிரி சின்ன பிள்ளைங்க போடுறது. சின்ன பிள்ளைங்க போடுறது. இது வந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். அப்புறம் வந்து இதுவும் பாய்ஸ் வேர் தான். இதுவும் பாய்ஸ் வேர் தான், ஜென்ஸ்க்கு போட்டுக்கலாம். இதுவும் ஒரு நைட்டி தான். இது நான் சொன்ன மாதிரி இதுவும் நைட்டியில்
Night dress.
Night dress ரெண்டும் பேண்ட்டும் இதுவும் ஒரே கலரில் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து கலர் வந்து சூஸ் பண்ணி நம்மளே எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து கேர்ள்ஸ் போடுற மாதிரி லுக்காக இருக்கும் பார்க்கவே. வெளில போனோன்னா உங்களுக்கு வந்து அட்ராக்டிவ் கலர் கொடுக்கும் இதெல்லாம். இது வந்து வந்து
Nighty.
கொஞ்சம் கட் பண்ணு. இது வந்து ஒரு நைட்டி, வெல்வெட் நைட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நைட்டி. பார்க்கவே தொட்டு பார்த்தா வந்து வெல்வெட் இந்த சாஃப்டாக அந்த இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நைட்டி. இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி நம்மளுக்கு வந்து அண்ணாச்சி ஆப்பில் வந்து கிடைக்கிது. இந்த வந்து நம்மளுக்கு ப்ளூ மட்டும்தான் கிடையாது, ஆரஞ்சு இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது, மெனி கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து லுக் பண்ணி பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து வேறு மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நைட்டி ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நைட்டின்னு சொல்கிறது நைட் ட்ரெஸ் பார்க்கணும். நைட் ட்ரெஸ் இது ரெண்டும் ஒரே கலரில் இருக்குது.
Nighty.
Nightie இது வந்து பச்சை கலரில் இருக்குது, அட்ராக்டிவ் பச்சை கலர். இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு போடுற மாதிரி குட்டியாக க்யூட்டாக இருக்குது. இது வந்து பிளாக். நம்மளுக்கு பிளாக் காட்டணும்னா அது அதே பிராண்டில் வந்து நம்மளுக்கு வந்து கிரே, நவாப்பழ கலர், ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாய்ஸ்க்குன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க. பாய்ஸ்க்கு நம்மளுக்கு வந்து என்ன கலர், நிறைய கலர் கொடுத்துருக்காங்க.
அமர்த்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து இந்த 2000க்குள்ளேயே இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ப்ரீமியம் குவாலிட்டியாகவே நம்மளுக்கு கிடைக்குது. வெளில போகாமையும் வீட்டில் இருந்துகிட்டே நம்மளுக்கு வந்து ஆர்டர் போடலாம் அண்ணாச்சி ஆப்பில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே இந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க, கமெண்ட்டும் பண்ணிடுங்க. பாய் பாய்.